sirakadikka aasai serial today episode பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதி வந்து ரவியை பார்த்து சாப்பிட போறியா, இரு இன்னைக்கு இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா உடனே வாங்க ஸ்ருதி, ரவிக்கு தோசை சுட போகிறேன், நீங்கள் சாப்பிட்றீங்களான்னு கேட்க, இல்லை மீனா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி ரவி சாப்பிட்ற சாப்பாடுல உப்பு போட்டாங்க. ஸோ ரவி உடனே என்ன நீ இவ்வளோ உப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மீனா உடனே இல்லை ரவி நான் கரெக்டாக தான் சமைச்சேன் அப்படிங்கிறாங்க. அண்ணி இது யார் பார்த்த வேலைன்னு எனக்கு தெரியும், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க நான் போய் பார்த்துக்கிறேன்னு ரவி ரூமுக்கு கிளம்பி போகிறாங்க. ரவி ஒரு சோப்பு எடுத்துகிட்டு வந்து வாசலில் வச்சிடுறாங்க. ஸ்ருதி அதில் வந்து வழுக்கி விழுந்து ஐயோன்னு கத்துறாங்க. ஸ்ருதி என்னாச்சுன்னு மீனாவும் முத்துவும் கேட்குறாங்க. வழுக்கி விழுந்துட்டு மீனா ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. சீதா வேலைக்கு வராங்க. மேனேஜர் வந்து மறுபடியும் 5 லட்சத்தை கொடுத்து பேங்க்ல போய் கட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. சீதா இல்லை நான் போகலைங்கிறாங்க. அதுக்கு மேனேஜர் நடந்ததே நினச்சிட்டு இருக்கக்கூடாதும்மா, நல்லா தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. சீதா உடனே பணத்தை வாங்கிட்டு செக்யூரிட்டியும் ஆட்டோக்காரங்களையும் கூட்டிட்டு போகிறாங்க பணத்தை பேங்க்ல போடுறதுக்கு. இங்கே அப்படியே முத்துவையும் சத்யாவையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவுக்கு சத்யா பார்க்குற வேலை பிடிக்கல, அதனால சத்யாவுக்கு கொஞ்சம் இது பண்ணுறாங்க. சத்யா உடனே நான் அந்த வேலையில் வந்து ஓனர்கிட்ட பேசினேன் மாமா, இப்படிதான் கந்து வீட்டில் பணத்தை விட வேணாம்னு சொன்னேன் மாமா, அவரும் கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துக்கு டவுட் வருது. இருந்தாலும் பார்த்து கூட எனக்கு இந்த வேலை பிடிக்கல, பாவப்பட்டதுலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு மறுபடியும் சொல்கிறாங்க. சத்யா இல்லை மாமா, ஓனர் நல்லா நான் சொல்கிறத கேட்டு நம்ம பேங்க்ல லோன் கொடுக்குற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னாங்க. அப்போ நான் சொல்லி அந்த வேலையை நீ விடலைல்ல அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க. மாமா அது இல்லை அப்படிங்கிறாங்க. கிளம்புடா நீ இங்கேருந்து அப்படின்னு சொல்லி முத்து கோவமாக பேசுகிறாங்க. சீதாவை கூட்டிகிட்டு போன ஆட்டோக்காரரும் முத்துவை பார்த்து ஆட்டோ நிறுத்தி உன் மாமா அம்மா அப்படிங்கிறாங்க. சீதா உன்னை எதுக்கு நிறுத்துறீங்க அப்படிங்கிறாங்க. உன் மாமா தான் பணத்தை மீட்டு கொடுத்தாரு, நன்றி சொல்லலாமாம்மா அப்படிங்கிறாங்க. சீதா கோவம் வருது. ஆட்டோக்காரரை பார்த்து சீதா தேவையில்லாம ஏன் இவர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க கோவமாக சொல்கிறாங்க. ஆட்டோக்காரர் இவரால் தாம்மா எல்லாமே நல்லா தான் நடந்துச்சு, நான் தாம்மா பணத்தை எடுத்தேன் அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க. சீதாக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. வேற யாராவது இருந்தாலும் நான் ஜெயிலில் தாம்மா இருந்திருப்பேன், உன் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இவர் தாம்மா நம்மளுக்கு உதவுனாரு அப்படின்னு சீதாட்ட சொல்கிறாங்க. உடனே முத்துவும் சீதா நீ வேலைக்கு போம்மா, அவர் ஒன்றும் சொல்லலை, நீ எதுவும் நினச்சிக்காத, அவர் இனிமேல் எதுவும் பண்ண மாட்டார், நீ கூட போமா ஆட்டோவில் போமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும் எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன்ட்டு போயிட்டாங்க. இப்போ மீனாவை காட்டுறாங்க. மீனா வந்து அவங்க அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்திருக்காங்க. அவங்க அம்மா ஒழுங்கா சாப்பிடணும். மீனா வந்து திட்டுறாங்க, அம்மா ஒழுங்கா சாப்பிடணுமாம்மா. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, உடம்பு சரியா இருந்தால் போதும், மனசும் சரியில்லடி அதான் இங்கே இருக்கு அப்படிங்கிறாங்க. நல்லா சரியாயிரும்மா, என் தங்கச்சி அவன் என்கிட்ட திரும்பி வந்துடுவா, நீ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கா, அவ மாறிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீதா வந்து அக்கா நீ வந்து கட்டி பிடிச்சி அழுறாங்க. பணம் திரும்பி கிடைச்சதுக்கு மாமா தான் காரணம் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ உடனே அழுறாங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு. சீதா ரொம்ப அழுறாங்க, என்ன மன்னிச்சிருக்கேன், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு.
என் புருஷனுக்கு தான் மாமா பிடிக்கல, ஆனால் மாமா அப்படி இல்லை, மாமா ரொம்ப பெருந்தன்மையாக இருந்துக்கிட்டாங்க, என்ன மன்னிச்சிருக்கா அப்படின்னு மறுபடியும் அழுத்தி கேட்குறாங்க. மாமா எப்பவுமே எனக்கு நல்லதுதான்க்கா நடந்துக்கிட்டு இருக்காரு, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறேன் மாமா, எப்பவுமே என்னை மன்னிச்சிருக்க, ரொம்ப மன்னிச்சிருக்கா அப்படின்னு மன்னிப்பு கேட்டே இருப்பாங்க. மீனா உடனே எதுக்கிட்டே என்னையெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்குற, மாமாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நாங்களாம் உன் மேலே என்னைக்குமே கோவப்பட்டதில்லை அப்படிங்கிறாங்க. சீதா நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேக்கா, இனிமே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டால் கூட பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, நான் மன்னிச்சிருக்கேன், நான் அவங்க கூட சண்டையும் போட மாட்டேன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட சண்டை போடுறது தைரியம் இனிமே எனக்கு இல்லைக்கா, நான் பேசினாலும் பேசினேன், நீ இனிமே என்கிட்ட பேசாமல் இருக்காதக்கா அப்படின்னு ரொம்பவே அழுறாங்க. நான் இனிமே உன்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டேன், நீயே பேசாமல் நான் பேசுவேன், நீ என்கிட்ட அடி திட்டு என்னால் பண்ணி பேசாம மட்டும் இருக்காது அப்படின்னு மீனாவும் ரொம்பவே சொல்றாங்க. உடனே சத்யா அப்பாட ஒரு வழியாக அக்கா தங்கச்சி உள்ள சண்டை முடிஞ்சிருச்சு, இப்போ ரொம்ப சந்தோஷம் தானே அம்மா அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் பிள்ளைங்க ஒத்துமையாக இருந்தால் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போதாங்க என் மனசுல பாரமே குறைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சீதா முத்துக்கு ஃபோன் பண்ணி என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி.